இந்த வரலாற்றிலேயே மிக சக்தி வாய்ந்த மனிதர் ராவணன் ஒரே ஒரு சிறிய தவறினால் வீழ்ந்தார். ஆனா அது காமமில்ல, நாம எல்லாம் முதலில் நினைப்பது போல. அவனிடம் சக்தியும் இருந்தது, ஞானமும் இருந்தது, பக்தியும் இருந்தது. அவ்வளவு அதிகமான திறமை அவனிடம் இருந்தது. அதனால்தான் ராமபிரான் இலக்குவனிடம் சொன்னார், அவனுடைய பாதங்களைத் தொட்டு அவனிடம் ஒரு பாடம் கற்றுக்கொள் என்று. இவ்வளவு எல்லாமும் இருந்த ராவணன் இறுதியில் மட்டும் ஏனோ தனியாகவோ ஏமாற்றமாகவோ மாறிவிட்டான். அவனிடம் ஒரே ஒரு முக்கியமான குணம் மட்டும் குறைந்திருந்தது, தாழ்மை. நம்மில் பலர் நினைப்போம், ராவணனின் வீழ்ச்சி காமத்தில் இருந்து வந்ததென. ஆனால் உண்மை அது அல்ல. அவன் ஒருபோதும் தனது தவறை ஒப்புக்கொள்ளவில்லை. அவன் செய்த பிழைகளுக்கு ஒருபோதும் பச்சாத்தாபம் காட்டவில்லை. ராமபிரான் அவனை காமத்துக்காக தண்டிக்கவில்லை. ஆனால் அவன்தான் தவறான பாதையில் இருக்கிறேன் என்பதை ஒப்புக்கொள்ளாமல் இருப்பதற்காகத்தான் தண்டித்தார். அவனது உண்மையான வீழ்ச்சி அங்கிருந்து துவங்கியது. பாருங்கள், திறமை, சக்தி, பணம் இவையெல்லாம் இறைவனின் வரங்கள். அவர் கொடுப்பதும் எடுத்துக்கொள்வதும் அவரது நேரத்தில்தான் நடக்கும். ஆனால் நம்மிடம் தாழ்மை இருந்தால் நாம் ஒருபோதும் முழுமையாக தோல்வியடைவதில்லை. ஒருவர் தாழ்மையுடன் இருப்பவராக இருந்தால் அவருக்கு தங்களை காட்டிக்கொள்ள தேவையில்லை, பிறரிடம் பொறாமையில்லை, அவருக்கு மிகுதியாக ஏதும் வேண்டும் என்ற ஆசையும் இருக்காது. ராவணனிடம் எல்லாமே இருந்தது, ஆனால் தாழ்மை மட்டும் இல்லை. அதனால்தான் இறுதியில் அவன் எல்லாமே இழந்தான். அதனால் நாம் ராவணனின் பாதையை அல்ல, தர்மத்தையும் தாழ்மையையும் பின்பற்றுவோம். அமைதியாகவும் எதை பெற்றுள்ளோமோ அதில் மகிழ்ச்சியுடன் வாழ விரும்புவோம். ராமாயணத்தின் ஆழமான அர்த்தங்களை கற்றுக்கொண்டு எங்கள் ராமாயண சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறுபடி சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.